போட்டித் தேர்வு மாணவர்களுக்கு வணக்கம். நம்ம வந்து குரூப் ஃபோருடைய தேர்வு களம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? அதில் வந்து இப்போ பகுதி நான்கு அந்த அடிப்படையில் இப்போ இதை பற்றி பேசுவோம். நல்லா படிச்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தமிழ்நாடு முழுவதும் போட்டித் தேர்வு மாணவர்கள் கடுமையாக படிக்கிறாங்க. ஒரு பக்கம் கோடை வெயில் சுட்டெரிக்குது அப்படின்னா, இன்னொரு பக்கம் போட்டித் தேர்வுக்கு உண்மையால படிக்கிற மாணவர்களும் அவருடைய மனமும் சுட்டெரிக்குது, எப்படியாவது வேலையை வாங்கணும் அப்படின்னு எல்லா இடங்களையும் படிக்கிறாங்க, பார்க்குறோம். இப்படி நீங்கள் படிக்கும்பொழுது ஒரு குறிப்பிட்ட லிமிட்டேஷனோட படிக்காமல், ஏன்னா இது போட்டித் தேர்வு, ஒரு குறிப்பிட்ட லிமிட்டேஷனோட படிக்காமல் கொஞ்சம் ப்ராடாக கொஞ்சம் வைடாக டெப்த்தாக போகிறது நல்லது. அதாவது உதாரணமாக சொல்லணும்னா, சில பேருக்கு தெரியாத கேள்விகளை நீங்கள் செய்யறதுக்கு ரெடியாக இருக்கும். எல்லாருக்கும் தெரிஞ்ச கேள்வியை செய்யணும், சில பேருக்கு தெரியாத கேள்வியை செய்யறதுக்கும் தயாராக இருக்கும். இப்போ உதாரணமாக ஒன்று கான்ஸ்டியூஷனில் இப்போ நிறைய இடங்கள்ல பார்த்தா கான்ஸ்டியூஷன் கான்ஸ்டியூஷன் படிக்கிறாங்க. ஏன்னா இப்போ கான்ஸ்டியூஷனில் இத்தனை பதினஞ்சு கேள்வி இருக்குன்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் அதில் ஃபோக்கஸ் பண்ணிடுறாங்க, ஈஸியாக எடுத்துடலாங்க. எல்லா கேள்வியும் ஈஸியாக இருக்கும்னு நம்ம நினைக்கக்கூடாது. அதுலேயே பார்த்தீங்கன்னா சில கேள்விகள் கஷ்டமாக இருக்கலாம். உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன் பாருங்க. எல்லை நிர்ணய ஆணையம் அப்படின்னு ஒன்று இருக்கும் பார்த்தீங்கன்னா. ஏன்னா இப்போ நான் ஏன் கேட்குறேன்னா, இது ஒரு பேர்னிங் டாப்பிக்காக இப்போ இருக்கிறது சொல்கிறேன். அதாவது how many delimitation commission has been constituted by the government of India till twenty three two thousand twenty three. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா, இந்திய அரசு இதுவரை எத்தனை எல்லை நிர்ணய ஆணையத்தை நிர்ணயிச்சிருக்கு அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கலாம் உங்கள்கிட்ட. இது கான்ஸ்டியூஷனுக்குள்ள வருது. ஒரு டூ ஆர் த்ரீ செகண்ட்ஸ் உங்களுக்கு நினைவுபடுத்துறதுக்கு சொல்கிறேன், நீங்களே யோசிச்சு பாருங்க, வருதான்னு பாருங்க. கான்ஸ்டியூஷன்ல இந்த மாதிரி எல்லாருக்கும் தெரியாது. நீங்க படிக்கிறதுலாம் பார்த்தீங்கன்னா அடிப்படை உரிமை எத்தனாவது பார்ட்ல இருக்கு, பார்ட் த்ரீல இருக்கு, பார்ட் டூ என்ன சொல்லுது, சிட்டிசன்ஷிப்பை சொல்லுது. அப்புறம் ரைட் டு ஈக்குவாலிட்டி ஆர்டிகல் பதினாலு சொல்லுது, அன்டச்சபிலிட்டி பதினேழு சொல்லுது. இப்படி படிச்சு வச்சிருக்கீங்க. ஃபோர் ஏ என்ன சொல்லுதுங்க அப்படின்னா அடிப்படை கடமைகளை சொல்லுது. இப்படி இதுதான் கான்ஸ்டியூஷன் நினைச்சு நிறைய பேர் படிக்கிறாங்க. வரும் தான் இந்த கேள்விகளும் வரும். இது என்னன்னா இப்ப பதினஞ்சு கேள்வியில பத்து கேள்விகள் இப்படி வரலாம். மீதி ஐந்து கேள்விகள் இப்ப நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கேள்விகளா வரலாம். இது வரைக்கும் எத்தனை முறைக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் எத்தனை முறை அப்படின்னு கேட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா நான்கு முறை என்பதுதான் சரியான விடை. சரிங்களா? முதல்ல ஒரு ஆக்ட் போடுவாங்க, அந்த ஆக்டுக்கு பிறகு அது அப்படியே சட்டமா, அந்த சட்டத்துல இருந்து அப்படியே வந்து ஆணையத்தை நிர்ணயிச்சுப்பாங்க. ரொம்ப ஈஸி தான். நான் இயரும் உங்களுக்கு சொல்றேன், fifty two sixty two seventy two two thousand two. Easy தானே? ஃபர்ஸ்ட் தேர்தல் எப்ப நடக்குதுங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல நடக்குது. இது தொகுதி மறுவரை தான், அதுதான் சொல்றோம். தொகுதியினுடைய எண்ணிக்கையை பார்க்குறோம் பார்த்தீங்களா, அதை வச்சு இப்போ பார்லமெண்டத்துல எத்தனை உறுப்பினர்கள் இருக்காங்க. இப்ப தமிழ்நாடு அரசு அதை கையில் எடுத்து வந்து ஒரு தென்னிந்திய கூட்டமைப்பு மாதிரி உருவாக்கி எல்லாரும் வந்து எங்களுடைய இதை வந்து குறைச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. எம்பியினுடைய எண்ணிக்கை குறையக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. பாக்குறீங்க, இது it's a current affairs. கான்ஸ்டியூஷன்ல இது ஒரு கரண்ட் அஃபேர்ஸ். பாருங்க, ஃபிஃப்டி டூவில் ஃபர்ஸ்ட் எலெக்ஷன் நடக்குது. ஃபிஃப்டி டூவில், சிக்ஸ்டி டூவில், செவன்டி டூவில், டூ தௌசண்ட் டூவில். ஏன் டூ தௌசண்ட் டூவில் வருதுன்னா எழுபத்தி ரெண்டு எழுபத்தொன்னுல வந்த சென்சஸ் வச்சு எழுபத்தி ரெண்டுல போயிட்டு இதுவே தொடரும்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஒன்று சென்சஸ்க்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி ரெண்டுலயும் இதே வச்சிருக்கிறாங்க இல்லையா? அதனால இந்த இயர் ரொம்ப ஈஸி. இதை வச்சு அடுத்த வருஷம் ஃபிஃப்டி டூவும் டூ தௌசண்ட் டூவும் அதே இயர். ஆனால் அதுக்கு அடுத்து வருது பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி டூக்கு சிக்ஸ்டி த்ரீல ஆணையம், செவன்டி டூக்கு செவன்டி த்ரீல ஆணையம். ஆணையம் நிர்ணயிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா nineteen fifty two, sixty three, seventy three, two thousand two. Act பார்த்தீங்கன்னா டூ டூ டூ. சரியா? அப்போ நான்கு முறை அப்படின்றது இந்த மறுநிர்ணய எல்லை மறுநிர்ணயத்தில் வரக்கூடிய கேள்வி. இப்போ இந்த கேள்வி எத்தனை பேர் பார்க்குறவங்கள எத்தனை பேர் படிச்சு வச்சிருக்கீங்கன்னு தெரியாது. ஸோ இந்த மாதிரி கேள்விகள் கேட்கலாம். சில நேரங்களில் படிச்சதே இருக்கும், ஆனால் ரீகால் வராத மாதிரி கேள்விகளாக இருக்கும். ஐயோ நம்ம விட்டுட்டோமே அப்படின்ற மாதிரி எளிமையா இருக்கும். இப்போ நீங்கள் பார்ட் த்ரீ அடிப்படை உரிமைகள் எந்த பகுதியில் சொல்லப்பட்டிருக்கு, பார்ட்ல சொல்லப்பட்டிருக்குன்னா லட்சக்கணக்கான பேர் பார்ட் த்ரீ நடிச்சிருவாங்க அடிப்படை உரிமைகளை. ஆனால் இந்த மாதிரி கேள்விகளை ஒரு சில ஆயிரம் பேரோ அல்லது நூற்றுக்கணக்கான பேரோ தான் அடிப்பாங்க, அவர்களுக்கு தான் வெற்றி கிடைக்கும். இப்போ அந்த மாதிரி ஒரு கேள்வி இன்னொன்று சொல்றேன் பாருங்க. நைன்டீன் நைன்டி டூவில் சேர்க்கப்பட்ட மொழிகள்ல, அரசியல் சட்டத்தில் சேர்க்கப்பட்ட மொழிகள்ல ஒன்று தவறானது அப்படின்னு கொடுப்பான். ஒரு நாலு கொடுத்துட்டு ஒன்று தவறானது அப்படின்னு கொடுப்பாங்க. பாருங்க, மணிப்புரி, நேபாளி, சாந்தலி, கொங்கனி அப்படின்னு கொடுப்பாங்க. பார்த்தீங்கன்னா படிச்சிருக்கலாம், கடந்து வர முடியாது, டக்குன்னு யோசனையில வராது. இந்த நான்கு மொழிகள்ல எது நீங்க அப்படின்றது பார்த்தீங்கன்னா டக்குன்னு ரீ ரீகால் ஆகாது, டைம் டேக்கன் ஆகும். ரொம்ப சில பேருக்கு வரலாம், வந்து ஞாபகம் வந்து அடிக்கலாம், சில பேர் விட்டுட்டே வரலாம், தவறாவே அடிக்கலாம். சரிங்களா? இப்போ அந்த மாதிரி கேள்விகளும் வரும். அப்போ நைன்டீன் நைன்டி டூல ஒரு நான்கு மூன்று மொழிகள் சேர்க்கிறாங்க. கொங்கனி, மணிப்புரி, நேபாளி தான் சேர்க்கிறாங்க. இதுல சாந்தலின்றது அப்போ கிடையாது. ஸோ அப்போ அதுல சேராதது சாந்தலி அப்படின்றது எடுக்கணும். இது அந்த இடத்துல உங்களுக்கு வரணும், படிச்சிருந்தா தான் வரும், படிக்கணும், இந்த இடம்லாம் கவரேஜ் பண்ணணும். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய பேர் கவரேஜ் பண்ணிட்டு மறந்துடுவாங்க இந்த கேள்வியை. நான் சொல்றேன், முதல்ல இருக்கிறது கவரேஜே கொடுக்க மாட்டாங்க, இது கவரேஜ் கொடுத்து மறப்பாங்க. ரெண்டு விதமான உதாரணங்கள் சொல்லியிருக்கேன். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப வாசித்தல் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தது மீண்டும் மீண்டும் நினைவுக்கு கொண்டு வரணும். இந்த ரெண்டு தாரக மந்திரத்தை போட்டித் தேர்வு மாணவர்கள் கண்டிப்பா செய்யணும். மீண்டும் சொல்றாங்க, திரும்ப திரும்ப வாசிக்கணும். டாபிக்கை படிச்சுட்டமேன்னு தூக்கி வச்சிடக்கூடாது. மீண்டும் மீண்டும் வாசி, மீண்டும் மீண்டும் நினைவுக்கு கொண்டு வரணும். அப்பதான் இந்த கேள்விகளை உடனடியாக உங்களால ஆன்சர் சொல்ல முடியும். அப்பதான் நீங்க கேள்விகளை இந்த மூளையில கொண்டு போய் தக்க வைக்க முடியும், வெற்றியையும் தக்க வைக்க முடியும், தவிப்புகளை தவிர்க்க முடியும். புரியுதுங்களா? தவிப்புகளை தவிர்க்க முடியும். இவை உன்னால் முடியும், உன் வாழ்க்கையும் விடியும். Thank you.